அருந்ததி நட்சத்திரம் அப்படின்ட்டு இப்போ நம்ம கல்யாணம் ஆன பிறகு ஹஸ்பண்ட் வந்துட்டு காட்டுவார் இல்லையா, அதை நல்லா டெலஸ்கோப் வச்சு ஜூம் பண்ணி பார்த்தாக்கா ரெண்டு நட்சத்திரங்கள் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சு சுத்திக்கிட்டு இருக்கும். இது எப்போ கண்டுபிடிச்சாங்க நம்ம ரிஷிகள் எல்லாருமே? எப்போ. அப்படி பியாண்ட் டைம் பிளேஸ் அப்படின்றது இப்போ டிவி இருக்கு. டிவியில எப்பவோ நடந்தது நமக்கு இப்போ காட்டுவாங்க. அங்க என்னாச்சு? டைம் லிமிடேஷன் இல்ல. இப்படி பல விஷயங்கள் வந்துட்டு நம்ம டெக்னாலஜிஸ் மூலமா ஃபோர்த் டைமென்ஷனை நம்ம ஆல்ரெடி ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம். முக்கியமான இன்னொரு புது விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நமக்கு ஈத்தர் அப்படின்றது ஒண்ணு இருக்கு, அது நாலு வகை அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு எப்பவுமே இந்த த்ரீ ஸ்டேட்ஸ் அதுதானே தெரியும், சாலிட், லிக்விட், கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஈத்தர்லயே நாலு வகைகள் இருக்காம். அது வந்துட்டு சயின்ஸே ப்ரூவ் பண்ணிருக்கான். அந்த ஈத்தர் இருக்கிறதுனால சவுண்டு, லைட்டு, எனர்ஜி அப்படின்றது டிராவல் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க.